Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது party wear pattu sarees. Saree வந்து ரொம்ப ரொம்ப அவ்வளோ அழகாக எலகண்ட்டாக நீட்டான கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட வந்திருக்கு. 8 கலர்ஸ் வந்திருக்கு. 8 கலர்ஸுமே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ப்ளவுஸு செப்பரேட்டாக உங்களுக்கு 1.25 மீட்டர் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா கலர் காம்பினேஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அவ்வளோ அழகாக இந்த மஸ்டர்ட் கலரில் க்ரீன் காம்பினேஷன் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பார்க்கும்பொழுதே அந்த ஸ்டஃப் பாருங்கள், ஓப்பன் பண்ணும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. அதுக்காக தான் நான் உங்களுக்கு நல்லா பொறுமையாக, நிறைய பேர் வந்து ஃபாஸ்ட்டாக வீடியோ போட்டிருக்கீங்கன்னு சொன்னீங்க, ரொம்ப பொறுமையாக தான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அதை எடுக்கும்பொழுதே கட்டியிருக்கிறதே நமக்கு தெரியாது, அந்த அளவு சாஃப்ட் இருக்கும். இது உங்களுக்கு ஷாப்லலாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000க்கு மேலே தான் இந்த ப்ரைஸ் சொல்லுவாங்க. பட் நம்ம ஷாப்பில் வந்து 1800 தான் உங்களுக்கு பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட் இன்னொன்று என்னென்னா, உங்களுக்கு இந்த ப்ளவுஸ்லேயே ஆரி டிசைன் போடணும் அப்படின்னாலும் ஸ்டார்டிங் வந்து நாங்களுக்கு 700லேருந்தே உங்களுக்கு நாங்கள் ஆரி ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். காம்பினேஷன்ஸ்லாம் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இவ்வளோ இந்த மாதிரி டார்க் ஷேடில் அவ்வளோ அழகாக உங்களுக்கு எப்படி இந்த காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். செம்மையாக இருக்கும். கலர் எல்லாமே ஒவ்வொன்றுமே காமிச்சிட்ருக்கு. எல்லாமே யூனிக் கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். எல்லாமே செப்பரேட்டாக பல்லுக்கு அப்புறம் உங்களுக்கு 1.25 மீட்டர் ப்ளவுஸ் வந்திருக்கும். நல்ல பாடியாக இருக்கவங்களுக்குமே கண்டிப்பாக உங்களுக்கு போதும். இந்த சாரீலாம் பாருங்கள், ரெட் கலர் காம்பினேஷனில் அப்படியே க்ரீன் வந்து செம்மையாக ஓப்பன் பண்ணும்போது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. மெயினாக இது வந்து normal wash without iron, iron பண்ணாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை வாஷ் பண்ணணும்னு கிடையாது. ரொம்ப ரொம்ப நல்லா ரீசனபிளான ப்ரைஸில் ஹோல்சேலில் நம்மகிட்ட மட்டும்தான் இந்த மாதிரி கிடைக்கும். உங்களுக்கு ஒரே மாதிரி பீசஸ் வேணும் அப்படின்னீங்கன்னா என்னட்ட மெசேஜ் பண்ணிவிட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஏன்னா சேமாக 10-20 பீசஸ் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நல்ல மூவில் இருக்கிறதால நம்மகிட்ட ரீஸ்டாக் வந்திருக்கு. ஸோ வீடியோ போட்டிருக்கோம், பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். நம்மகிட்ட இந்த சாரீஸ் மட்டும் கிடையாது, 500ல் உங்களுக்கு கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி silk sarees இருக்குது. அது அந்த வீடியோ நான் உங்களுக்கு நாளைக்கு போடுவேன். நெக்ஸ்ட் நம்மகிட்ட மல்மல் பத்து கிளீனன் பட்டு பாவாடை ஸ்டிச் பண்ணது 500லேருந்து எல்லாமே இருக்குது. காட்டன் சுடிதாருமே உங்களுக்கு 500லேருந்து போட்டுட்ருக்கோம். 2 டாப் ஒரு பாட்டம் எல்லாமே போட்டுட்ருக்கோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். பார்க்கும்பொழுது எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டெஸ்கிரிப்ஷனுக்கு என்னோட நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருக்குங்க, ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் பார்க்கலாம். Thank you friends.